நோட்டிபிகேஷனை விட்டு பத்து ஆண்டுக்கு,
கீழே இருக்கிறவங்களுக்கு வேலை.
ஆமாம், பாதி பஸ்ஸு தனியாருக்கு, பத்து வருஷம் கீழே இருக்கிறவங்க வீட்டுக்கு சர்வீஸ் உத்தரவு போட்டுதா இல்லையா? அதில் வழக்கு போட்டு அந்த வழக்கு நடக்கிற அன்னைக்கு, அதான் முதல் நாள் வழக்கு வருது, அன்னைக்கு வைக்கணுங்க ஸ்ட்ரைக். நம்ம வைகையை கூப்பிட்டு சொன்னாங்க, நான் கேஸ் ஆட மாட்டேன்பா, கருங்கால் வேலைக்கெல்லாம் நான் போக மாட்டேன், என்ன நீயே போய் கேஸ் ஆடிக்கணும். நம்ம அப்படி சொல்கிறேன், நான் போய் நாம கேஸ் ஆடுறதுன்னா நான் சொல்லித்தரேன்பா, போப்பா கேட் மீட்டிங்கில் பேசுகிற மாதிரி பேசி கையை மட்டும் நீட்டாத, கையை இப்படி வச்சுக்கோ, கேட் மீட்டிங்கில் பேசுகிற மாதிரியே பேசுங்க. அப்படிதான் போய் பேசணும். அன்னைக்கு சமாளித்து வழக்கை தள்ளி வச்சு வந்தால் அதை வெற்றி அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ. எனவே ஜெயலலிதாவினுடைய அந்த தனியார் மய கொள்கையை நாம் முறியடித்தோம். இப்போ திமுக அதை கொண்டாடுறோம், புறக்கடை வழியாக கொண்டாடுறோம். என்ன சொல்கிறான், எட்டு கிலோமீட்ரு நம்ம ரூட்டு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரைக்கும் அவன் ஓட்டிக்கலாம் எங்கே ஓடலாம் கொண்டாடுறான். இப்போ இதை எதிர்த்து வழக்கு போடுவதற்கு நாம் தயார் நிலையில் இருக்கோம். இப்போ தமிழ்நாட்டில் ஓடுற பஸ் உரிமையாளர்கள் சங்கம் அவன் நம்ம மேலே வரான், நீங்களும் வழக்கு போடுங்க, நாங்கள் வழக்கு போடுறோம், நீங்களும் வழக்கு போட்டால் எங்களுக்கு ஆதரவாக இருக்குன்றோம். நாட்டில் நல்லவன் இருந்தால் தான் ஏன் கொலைகாரன் இருக்க முடியுன்றான். நீங்கள் நல்லவனுங்க, நீங்கள் இருந்தால்தான் நானே கொள்ளைக்காரனாக இருக்க முடியும். எல்லாமே கொள்ளைக்காரனா போயிட்டான்னு வச்சுக்கோ, நான் எவனை போய் கொள்ளடிக்கிறதுன்றான். எல்லாம் பிரைவேட் ஆகி போச்சுன்னா நான் எப்படியா சம்பாதிக்கிறது? ஏன்னா நான் என்னென்ன திட்டு வேலை பண்ணுறேன்னா அதெல்லாம் அவன் பண்ணுவான். அதனால தயவு செஞ்சு வழக்குக்கு நீங்களும் வாங்க, என்ன உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் கொடுக்குறோன்னு அவன் ஒரு பஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்குறான். நாட்டில் பொதுத்துறையை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவன், பொதுத்துறையை ஆதரித்து பல கட்டுரைகளை வெளியிடக்கூடிய அப்படிப்பட்ட நபர்கள், அதே மாதிரி பல முன்னாள் நிர்வாக இயக்குநர்கள் அவர்கள் நம்மை அணுகுகிறார்கள். விடாதீங்க, நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க, அரசாங்கத்தால் இதை ஜெயிக்கவே முடியாது, எங்க நிறைய மெட்டீரியல் இருக்குது, நீங்க வாங்க நாங்க தரோம். இதெல்லாம் சிஐடியின் மீது இருக்கிற மரியாதை, சிஐடியினுடைய நேர்மைக்கு, சிஐடியினுடைய விடாத ஒரு முயற்சிக்கு எந்த கொம்பனுக்கும் சிஐடி அடிபணியாது என்கிற அந்த நம்பிக்கையில் இவ்வளவு பேர் அது ஒத்துழைப்பு கொடுக்குறான். அந்த